வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கதலி வாழை வந்து பேக்கெட் பண்ணி வச்சுருக்கோங்க. நான் இது இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து நம்ம ஒரே தரமாக வருது, ஒரு ஈவனாக வெட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கு கூட வந்து சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இதுக்கு நீங்கள் வந்து திசுக்கட்டைக்கு போயிருக்கலாம், உங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவானாலும் இன்னும் ஈஸியாக வேலையாக இருக்கும், இந்த மாதிரி பாக்கெட்லாம் போட தேவையில்லை அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வந்து திசுக்கட்டைங்கும்போது என்னென்னு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அது பனிக்காலத்தில் வைக்கிறது வந்து நல்லா செட் ஆகுதுங்க. இப்போ இப்போ வந்து இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து திசுக்கட்டை வச்சோம்னா உங்களுக்கு வந்து பாதி வந்து செடி செத்துருதுங்க, இல்லைன்னா தலைச்சல் எடுக்கிறதில்ல, நிறைய பிரச்சனைகள் இருக்குது திசுக்கட்டையிலையும். அது வந்து உங்களுக்கு பனிக்காலம் அந்த கார்த்திகை மார்கழி அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து காட்டில் வச்சோம்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியுதுங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் ட்ரையல் அண்ட் பேசிஸில் வந்து பண்ணியும் பார்த்துருக்காங்க. அது வந்து ஃபெயிலியூரில் தான் ஆயிருக்கு இந்த மாதிரி வெயில் சீசனில். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி பாக்கெட் கட்டை போட்டு எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரே ஈவனாகவும் ஒரே தரமாகவும் வந்து காட்டில் வந்து உங்களுக்கு மரம் வருதுங்க. ஈல்டும் இதில் வந்து கொஞ்சம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற இருக்குதுங்க. கடந்த ரெண்டு வருஷமாக நாங்கள் இந்த மாதிரி ட்ரையல் அண்ட் எரர்லேயும் பண்ணியாச்சு. இப்போ வந்து மெயினாகவும் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு வெய்ய காலத்துக்கு வந்து இது நல்லா சூட்டபிள் ஆகுதுங்க. அதனால் வந்து வெய்ய காலத்துக்கு வந்து திசுக்கட்டைக்கு போகிறத விட இந்த மாதிரி பேக்கெட் பண்ணி நம்ம எடுத்து வைக்கிறது வந்து பெரிய சக்ஸஸாக இருக்குங்கிறது எங்களோட பதிவுங்க. நன்றி.